உறவுகளுக்கு அன்பான வணக்கம். மனதிலே நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய உறவுகள் அப்படின்னு சொன்னால் அது ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். எனவே எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக, அவர்களுடைய உயரத்தை தாண்டி எங்களை உயர வைப்பதற்காக உழைக்கக்கூடிய அன்பான அனைத்து ஆசான்களுக்கும் இந்த தருணத்தில் அன்பான ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். உண்மையில் ஏன் ஆசிரியர்கள் போற்றப்பட வேண்டியவர்கள்? மிக முக்கியமாக அவர்கள் அந்த ஆசிரியர் துறையில் இருந்து கொண்டு அவர்களால் முடிந்த வரையில் எங்களை ஒரு வைத்தியர்களாகவோ ஒரு பொறியியலாளர்களாகவோ ஏன் ஏனைய துறைகளில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு நல்ல திறமைசாலிகளாகவோ ஒரு கலைஞர்களாகவோ இப்படி மாற்றி வைக்கக்கூடிய திறமை அந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. எனவே வாழ்வில் நாங்கள் ஆரம்பத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆசான்களாக எங்களுடைய அன்னையும் தந்தையும் இருக்க, அதற்கு அடுத்தபடியாக பாடசாலை பருவத்திலே எங்களுக்கு அறிவோடு ஒழுக்கத்தையும் ஊட்டி வளர்க்கக்கூடிய அன்பான ஆசான்கள் என்றும் பேணப்பட வேண்டியவர்கள். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவ பாடத்தை கற்றுத்தரக்கூடிய ஒவ்வொருவரும் நாங்கள் மறந்துவிட முடியாதவர்கள். என்னை பொறுத்தவரையில் நான் நாவிதன்வெளியினுடைய 7ஆம் கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவன். ஒரு கிராம பகுதி. எனவே அங்கிருந்து நாவிதன்வெளி அன்னமலை மகாவித்தியாலயத்திலே என்னுடைய பாலர் வகுப்பு முதல் உயர்தரம் வரையில் கற்றிருந்தேன். எனவே பாலர் வகுப்பிலே கற்பித்த பிரியா டீச்சர்ல இருந்து உயர்தரத்தில் எனக்கு கற்பித்து மகிழ்ந்த முரளி சார், ரத்னகுமார் சார் இப்படியானவர்கள் வரையில் என்னுடைய மனதிலே என்றும் நீங்காத இடம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் கற்றுத்தந்த ஒவ்வொரு விடயங்களும் எங்களுடைய வாழ்வை செதுக்குவதற்கான அடித்தளமாக அமைந்திருந்தது. மெழுகுதிரி எப்படி தான் உருகி ஒளியை கொடுத்து எங்களுக்கு உதவுகிறதோ அதுபோல தன்னுடைய வாழ்க்கை காலத்தை எங்களுடைய உயர்வுக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக ஆசான்கள் இருந்து விடுகிறார்கள். எனவே ஆரம்பத்தில் கற்றுத்தந்தவர்களில் நிறைய பேர்களை நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சிலருடைய பெயர்கள் என்றும் ஞாபகத்தில் இருக்கிறது. Vanniyasingam sir, Prabhu sir, Swanandi teacher, அதே போல Megala teacher, Sivakami teacher, Chandramani teacher அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இன்றைக்கு வரைக்கும் எங்களோட ஞாபகத்துல இருக்கிறாங்க. காரணம், அந்த காலத்தில் அவர்கள் இட்ட விதைதான் இன்று நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்து நிற்பதற்கு அடித்தளமாக அமைந்தது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. உண்மையில் ஒரு கட்டத்தில் எங்களை நல்வழிப்படுத்தியவர்களில் மிக முக்கியமானவர்கள் ஒழுக்கத்தோடு பண்பையும் சொல்லி தந்தவர்களாக இருக்கிறார்கள். தமிழ் பாடத்தை கற்றுத்தந்தவர்களிலே ஜெயக்குமார் சார், தேவரஞ்சன் சார் இப்படியானவங்களை மறந்துவிட முடியாது. அதே போல சமய பாடத்துல வந்து பிரேமினி ஆசிரியை, கணித பாடத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு Sivakumar sir, Ratnakumar sir, Anbazhagan sir இவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்துல வந்து எங்களுக்கு கை கொடுத்து உதவியவங்க. அதே போல விஞ்ஞான பாடத்துல சுபத்ரா டீச்சர், அதே போல முரளி சார் இவங்களை மறந்துவிட முடியாது. இளையராஜா சார் கூட படிச்சிருந்தார். அஜந்தா டீச்சர் ஆங்கில பாடத்துல, அதே போல சால் சார் எங்களை வழிபடுத்துற விஷயங்கள் இப்பவும் ஞாபகம் இருக்குது. குட்டுவார் அல்லது கிள்ளுவார், அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. குறைந்த மார்க்ஸ் எடுக்கிறவங்களுக்கு அதிக தண்டனை, அதே போல கூடிய மார்க்ஸ் எடுத்தும் கூட இன்னும் கொஞ்சம் எடுத்திருக்கலாமோன்றதுக்கு அவங்களுக்கு கூட தண்டனை கொடுக்கிறதா இருக்கும். ஒரு 80 மார்க்ஸ் எடுத்துட்டுமே சந்தோஷமா இருக்கும் போது அதுக்கு ஒரு கிள்ளுவா இருக்கும். எனவே அப்படியெல்லாம் எங்களை நல்வழிப்படுத்தினாங்க. அருள்நாதன் சார் அவர் அடிக்காத அடியா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து நான் வகுப்பு தலைவராக இருக்கிற நேரம், மானிட்டராக இருக்கிற நேரம் ஒரு ரெக்கார்ட் புக் தொலைஞ்சிட்டு, அந்த ரெக்கார்ட் புக் தொலைஞ்சதுக்காகவே மிகப்பெரிய ஒரு நீளமான தடியை எடுத்து வச்சு அடி அடி என்ன அடிச்சு மொனிட்டருக்கு அந்த அளவுக்கு அடி விழுந்தது. இதெல்லாம் வந்து மறக்க முடியாது. உண்மையில அவங்கள இன்னைக்கு நாங்க கண்டா கோபப்படுறோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவங்கள கண்டா மிகப்பெரிய மரியாதை இருக்குது. எங்கேயாவது ஒரு கதிரையில இருந்தோம் அப்படின்னு சொன்னா அவங்க வரும்போது எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய விதமா இருக்குது. அவங்க கண்டா போய் கதைக்கணும் அப்படின்ற ஆசை வருது. உயர்தரத்துல நான் வந்து பயோ படிச்சதால, உயிரியல் பிரிவுல படிச்சதால வந்து கூடுதலாக வந்து ரத்னகுமார் சாருடையும் முரளி சாருடையும் தான் அதிக அளவில் நெருங்கி பழகக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் ஏனைய ஆர்ட்ஸ் படிப்பிச்ச ஆசிரியர்களும் கூட ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. இது 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு படிக்கும்போது ஒரு சின்ன சம்பவம் நடந்திருந்தது. அதுல வந்து கவிதை துறையில கவிதையில கால் பதிக்கிறதுக்கு காரணமா இருந்த சம்பவம். அதுல கூட ஒரு சில ஆசிரியர்கள் எனக்கு திட்டி இருந்தாங்க. அதற்கு பிறகுதான் கவிதை எழுதணும் அப்படின்ற ஆசைகள் வந்தது. அதுக்கு பிறகு ஒரு கவிஞராக வலம் வர்றதுக்கு நிறைய பேர் வழிகாட்டிகளாக இருந்தாங்க. கல்லூரி காலத்துல இருந்த விரிவுரையாளர்களை மறந்துவிட முடியாது. Sivanesan sir, Lakshan sir, Sivaranjini madam, Kavitha madam, Malini madam, Arul sir அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னும் நிறைய பேர் வந்து விசிட்டிங் லெக்சராக கூட வந்து எங்களுக்கு படிப்பிச்சிருந்தாங்க. எனவே அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க. ஊடகத்துறையில எனக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க நிறைய பேர். TS Mukundan, சூரியன் எஃப்எம்னுடைய முன்னாள் அறிவிப்பாளர், அதே போல சூரியன் எஃப்எம்னுடைய முன்னாள் அறிவிப்பாளராக இருந்த ராஜமுகுந்தன் அண்ணா, இவங்கெல்லாம் வந்து எனக்கு தமிழை பழக்கப்படுத்தினவங்க அல்லது தமிழுக்கு உச்சரிப்புக்கு இப்படியான விஷயங்களுக்கு குறை நிறைகளை சொல்லி என்னை வளர்த்து விட்டவங்க. அதற்கு பிறகு தமிழ் எஃப்எம் வானொலியில இணைந்து பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. இருந்த போதும் அது வந்து விரைவாக மூடப்பட்டது. அதற்கு பிறகு வந்து ஆதவன் வானொலியில இணைந்து பணியாற்ற வாய்ப்பு கிடைத்தது. அங்க வந்து எனக்கு நல்ல ஆசான்களாக நிறைய பேர் இருந்தாங்க. அசீம் முகமது என்ன அதுக்குள்ள கொண்டு போனவர், அதே போல பிரதீப் அண்ணா, தர்ஷிகரன், ரெஹானா, கீர்த்தி, ஹேமா, அதே போல அழகேந்திரன், ரொஷானி, தயானி, ஆர்த்தி, நிவேதிதா, சுபா, பிரியா, ஸ்மித் அண்ணா, சஞ்சீவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை நான் பழகி கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது. இன்று வரைக்கும் ஏதோ ஒரு துறையில நான் ஓடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இப்படி வழிகாட்டிய துணை நின்ற அத்தனை பேரும் எனக்கு ஆசான்களாக இருந்ததுதான். இப்போது நான் ஒரு சொற்பொழிவாளராக நகர்ந்து செல்வதற்கு கூட வாய்ப்பு அளித்திருக்கக்கூடிய சொற்பொழிவாளர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே எனக்கு ஆசான்களாக இருக்கக்கூடியவர்கள். அதிலும் கஜேந்திரா ஐயா அவர்கள் வந்து ஒரு சைவ புலவராக, சைவ பண்டிதராக இருந்து நிறைய நேரங்களில் சொற்பொழிவு தொடர்பான சந்தேகங்களை தெளிவுபடுத்தி என்னை வழிகாட்டக்கூடியவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்தில் என்னை வழிகாட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களை என்றும் மறவேன். உங்கள் அனைவருக்குமே ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதோடு மிக முக்கியமாக இந்த பள்ளிக்கால ஞாபகங்கள் இவற்றை கடந்து வருகிற போது நாங்கள் எங்களுடைய காலத்தில் அதிகளவில் ஆசிரியர் தின கொண்டாட்டத்தை எங்களுடைய கலை நிகழ்ச்சிகளூடாக, கலை வடிவங்களூடாகத்தான் கொண்டாடி இருக்கிறோம். அதிகளவில் பரிசு பொருட்களை கொடுத்தது கிடையாது. ஆனால் தற்காலத்தில் அதிகமாக மாணவர்கள் ஆசிரியர் தின கொண்டாட்டத்துக்காக பணத்தை செலவழிப்பது அல்லது ஆசிரியர் தின கொண்டாட்டத்துக்கு ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசு பொருட்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது, இது எல்லாம் கொஞ்சம் மாற்றப்பட வேண்டியது என்று சொல்லி நான் நினைக்கிறேன். காரணம், பாடசாலையை பொறுத்தவரையில் அங்கு உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற வேற்றுமை கிடையாது. பணக்காரர் ஏழைகள் என்ற தாழ்வு மனப்பாங்குகள் எல்லாம் கிடையாது. எல்லோரும் சமன் என்பதை சொல்லக்கூடிய விதமாகத்தான் எல்லோருக்கும் வெள்ளை சீருடை வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய முடிவெட்டும் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லோருடைய உடைநடைகளும் ஒரே மாதிரி இருக்கணும், எல்லோருடைய பாதணிகளும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில வரைமுறைகள் அங்கு விதிக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் அங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேற்றுமைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக. எனவே வசதி வாய்ப்புகள் படைத்தவர்கள் ஒரு பெரிய பரிசு பொருளை ஒரு ஆசிரியருக்கு வழங்குகிற போது ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய பிள்ளையால் வழங்க முடியாது என்கின்ற ஒரு மனநிலை இருக்கிற போது இருவருக்கும் இடையில் ஏற்றத்தாழ்வுகள் வளர்வதற்கான சந்தர்ப்பமாக அது அமைந்து விடுகிறது. பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே ஆசிரியர்களை கனம் பண்ணக்கூடியவர்களாக, ஆசிரியர்களை மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களுடைய காலிலே விழுந்து ஆசி பெறக்கூடியவர்களாக வளர்த்து விட்டால் அதுவே மிகப்பெரிய பரிசு அந்த ஆசிரியர்களுக்கு. மற்றபடி உங்களுடைய பொருள் பொன் எதுவுமே ஆசிரியர்களுக்கு தேவை கிடையாது. நிறைய ஆசிரியர்கள் தன்னுடைய உழைப்பை தன்னுடைய சேவை மனப்பாங்கோடு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நேரம் பாராது கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பணத்தை எதிர்பாராமல் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனாலும் ஒரு சிலர் விடக்கூடிய சில பிழைகளால் சில ஆசிரியர்கள் மீது குற்றச்சாட்டுகள் கூட இருக்கிறது. அவர்கள் பிரத்யேக வகுப்புகளில் சொல்லிக் கொடுப்பது போல பாடசாலைகளில் சொல்லிக் கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே போல சிலர் நேரத்தை அதிகளவில் பார்த்து படிப்பிப்பவர்கள் இருக்கிறார்கள், பணத்தை அதிகளவில் பார்த்து படிப்பிப்பவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லியெல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் அவை அனைத்தும் மாறும் என்று நம்பலாம். நல்ல ஆசான்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மாணவர்களும் ஆசிரியர் தினத்தை பணத்தால் கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது, மரியாதையாலும் அன்பாலும் கொண்டாடுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.